Hi friends, welcome to Funny Kitchen. நான் உங்கள் தக்ஷிதா. இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கேப்சிகம் மசாலா தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேப்சிகமும் வெங்காயம் இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் வந்து கட் பண்ணி வச்சுக்கணும். அப்புறமேட்டு இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் தான்.
ம்
அப்புறம் வந்துட்டு வெங்காயம் தக்காளி இப்படி பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். கடல மாவு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுக்கிறோம். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம்.
எண்ணெய் 4 ஸ்பூன்ஸ் ஆயில் ஊற்றிக்கணும்.
4 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இந்த கட் பண்ணி வச்சுக்கோம்ல ஆனியனும் கேப்சிகமும், அதை ஜஸ்ட்டு ஷாலோ ஃப்ரை மாதிரி ஃப்ரை பண்ணிக்கணும்.
ஓகே,
சரி சரி,
நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இப்போ ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிரேவி பண்ணிவிட்டு கிரேவியில் இதை லாஸ்ட்டாக வந்து கேப்சிகமையும் இந்த ஆனியனையும் சேர்த்துக்கணும். ஆனியன் வந்து இந்த மாதிரி தான் கட் பண்ணணும், ஸ்கொயர் ஸ்கொயராக.
ம்
சரியா?
ம்
இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம்ல கேப்சிகம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஆமாம். ம்
நூடுல்ஸில் போட்டு சாப்பிட்ருக்கோம், கேப்சிகம் கிரேவி சாப்பிட்டதில்ல. இந்த இதில் இருக்கும் தெரியுமா, நம்ம இது சாப்பிடுவோம்ல சைட் டிஷ்ஷு, அதான் அந்த போன இதுக்கு அது பேர் என்ன, வால்பாறைலாம் இல்லை, அப்போ சாப்பாடெலாம் கட்டிட்டு போனோம்.
எது? ஆ, வால்பாறை ட்ரிப்பில். ஆ
மஷ்ரூம் இது சாப்பிட்டோம்ல இங்கே, அதில் போட்டிருப்பாங்க மஷ்ரூம் மஞ்சூரியன் எல்லாம் இது போட்டிருப்பாங்க கேப்சிகம், அதில் சாப்பிடுவோம்.
ஆ,
இது நல்லது சாப்பிட எடுத்து எடுத்து பொறுக்கி பொறுக்கி வைக்காதீங்க, சரியா?
அதனால தான் காரமாக இருந்துச்சு. ம்,
நீ கொண்டக்கடலை சொன்ன மாதிரியே அப்படியே எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. நான் இனிமேல் எல்லாம் போட போகிறேன் கொண்டக்கடலை மசாலாலாம் கொண்டக்கடலை அரைச்சி போட்டிருப்போம். நீ ஏன் கொண்டக்கடலை சாப்பிட மாட்டேங்கிற?
எனக்கு அது பிடிக்காது.
சரி, நான் உனக்கு நாளைக்கு வேக வச்சு இப்போ பாரு, அப்படியே ஃப்ரை ஆகிட்டே இருக்கா, கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும்.
ம்
நல்லா இருக்குல்ல க்ரீன் கலர் கேப்சிகம்.
ம்
இப்போ ஃப்ரை ஆனோடனே இன்னொரு பிளேட்டுக்கு அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
ம் இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
என்ன லக்ஷனா,
இன்னும் தொடங்குறது எப்படி இருக்கு?
கிரேவி நல்லா இருக்கும் சாப்பிட.
இதோ பாருங்க.
ஹோம்ஒர்க்லாம் முடிச்சாச்சா?
இல்ல,
அப்புறம் வந்த போய் எழுது ஹோம்ஒர்க்கு.
ஆமாக்கு ஒரு லைன் தான் இருக்காரு, ஈஸியா எழுதிட்டேன்.
ம் சரி, இங்க வா தக்ஷி, இங்க வா.
ஆ,
என்ன தட்சிதா?
ம் பூரியா சப்பாத்தியா?
இது ஒரு
பூரி.
காலைல தானே பூரி சாப்பிட்டீங்க. சரி,
விஜய் தான் தளபதி தான் விஜய்.
இப்போ நம்ம அதே
இதை நம்ம இங்கே எப்படி எடுத்து வச்சிடலாம்.
பாத்திரத்தில் எண்ணெய் இருக்கு இல்லையா, அதில் வந்து சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும்.
ம் ம்.
என்ன போட்டுக்கணும்?
சீரகம்.
ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம்.
தெரிக்காதுல்ல?
அதெல்லாம் தெரிக்காது, நீ நவுந்து நின்னுக்கோ. அம்மா அடுப்பை குறைச்சி வச்சிருக்கேன், கவலைப்படாது. இப்போ இதில் ஆனியன் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த ஆனியன், பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த ஆனியன்.
ம்.
இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ப்ரௌனாக ஃப்ரை பண்ணலாம்.
ஆ.
நல்லா ப்ரௌனிஷாக ஃப்ரை ஆகணும், சரியா?
ம். உங்கள் ஸ்கூல்லலாம் எல்லா சாட்டர்டே லீவ் விட்டுருவாங்களா? எங்கள் ஸ்கூலில் வந்து ஒரு சாட்டர்டே லீவ் விட்டாங்கன்னா அடுத்த சாட்டர்டே உண்டு.
ஆனால் 2 சாட்டர்டே தான் நீங்கள் லீவ் போட்டிங்களே.
ஆ, அது தாத்தா சத்தத்தை எமர்ஜென்சி.
எமர்ஜென்சி.
எமர்ஜென்சி. அங்கே ஒருத்தி கூச்சலிட்டு இருக்காள். காய்ஸ், லக்ஷனா பேசுகிறாள் ஏதோ.
காய்ஸ், நான் ஃபஸ்ட்டு நான் வந்து சைக்கிள் ஓட்ட போகிறேன். இப்போதான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த யூடர்ன் இதெல்லாம் நான் ப்ராக்டிஸ் பண்ணி இந்த தெருவில்.
ம்.
தெரியல.
தெரியுதுமா.
இப்போ இதில் வந்து கடலை மாவு 2 ஸ்பூன் சேர்த்துக்கணும்.
ம்.
சேர்த்துட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அது நல்லா ஃப்ரை ஆனோடனே இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கணும்.
ஆ. ஓகே.
இஞ்சி பூண்டு வாசம் போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணணும்.
ம். அப்புறம் கடலமாவு வாசம்.
ரெண்டு வாசமும் போகணும்.
ம்.
இப்போது இந்த இஞ்சி பூண்டு வாசம் போகணும், இந்த கடல மாவோட வாசமும் போகணும். அது வரைக்கும் இதை ஃப்ரை பண்ணணும்.
ம்.
கொஞ்ச நேரம் அப்படியே ஃப்ரை ஆகட்டும்.
ம்.
இந்த இதை கழுவி வச்சுடு.
ஐயோ, நீ தக்காளி ஆன் போட்டல, அப்போ ஆஃப்லேயே தான் இருந்திருக்கு. இது ஆன் பண்ணிட்டேன்.
தக்காளி போட்டுக்கலாம்.
ஆ.
தக்காளியை கட் பண்ணி வச்சுட்டு அதை நல்லா போட்டுட்டு தக்காளி வந்து நல்லா அந்த தக்காளி இருக்கிறதே தெரியக்கூடாது, அது மாதிரி ஆகணும்.
ம்.
இப்போ மஞ்சத்தூள் மிளகாத்தூள் அதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
அம்மா நான் வீடியோ சொல்லிட்டேனே, ஐயையோ நான் கட் பண்ணி வச்சிட்டேன்லம்மா தக்காளி போட்டது. பரவாயில்ல தானே?
பரவாயில்ல.
இப்போ மஞ்சத்தூளா?
ஆமாம், மஞ்சத்தூள் கொஞ்சமாக, அப்புறம் சாம்பார் தூள் நல்லா வதக்கிவிடு.
ம்.
தக்காளி வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். அவரு சாம்பார் தூள் தீர்ந்துருச்சு. அவரு கையெடு. இப்போ இது நல்லா வதங்கணும் சரியா?
ம்.
இந்த தக்காளி எல்லாம் நம்மளோட அந்த ஸ்கின் எல்லாம் தக்காளியோட தோல் எல்லாம் உறிஞ்சு அப்படியே அந்த எண்ணெய் மேலே வரணும். அது வரைக்கும் வதக்கணும். அது வரைக்கும் வதங்கட்டும். தயிர் பாக்கெட் எடுத்துட்டு வா. அப்பா தயிர் வாங்கிட்டு வந்தாங்க பாரு.
வீடியோ ஒன்றில் இருக்கு.
இப்போ பாரு எண்ணெய் பிரிஞ்சு வருதா மேலே. அப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம்.
ம்.
இந்த உப்பு போதுமாடி?
போதும்.
பத்தாது.
இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
நல்லா வதங்கட்டும்.
ம்.
அந்த அப்பா வாங்கிட்டு வந்தாங்கல்ல, அந்த பையில பிரியாணி மசாலா பாக்கெட் இருக்கும், அதை எடுத்துட்டு வா. இந்த மசாலா அது வந்து கொதிக்கிறதுக்குள்ளார இதுக்கு கரம் மசாலா போட்டுக்கணும். கரம் மசாலா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி மொட்டு, கொஞ்சமாக சோம்பு.
என்னென்னலாம் போட்டிருக்கீங்க?
வெயிட் பண்ணு,
ம். நீ தட்டுறது கோவத்தில் தட்டுற மாதிரி இருக்கு எனக்கு.
அப்போதான் அது நசுங்கும். ஒன்று ரெண்டாக நசுங்கினா போதும். இது வந்து லாஸ்ட்டாக தான் போடணும் சரியா?
நம்ம குருமாக்கெலாம் ஃபஸ்ட்டே பட்டை கிராம்பு போடுவோம்ல, ஆனால் இதுக்கு வந்து லாஸ்ட்டாக தான் போடுவோம்.
ம்
சும்மா ஒன்று ரெண்டாக தட்டினா போதும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தட்டிட்டு இப்படி கிரைண்ட் பண்ணிக்கலாம்.
ம்
காலையிலே பூரிக்கு மாவு சேர்த்து பிசைஞ்சாச்சா, சரி நைட்டு ஏதாவது கிரேவி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த கிரேவி.
ஆமாம்.
சில தக்காளி எல்லாம் பாரு நல்லா இதாகிடுச்சா, ஸ்மாஷ் ஆயிடுச்சா.
ம்
இப்போ வந்து தயிர் ஒரு கப் இருந்து சேர்த்துக்கணும். நல்லா புளிக்காத தயிரா ஒரு கப் தயிர், சரியா?
ம்
இங்கே ஒரு கப்பு தயிர்.
ம்
புளிக்காததான் சேர்க்கணும், புளிச்சதை சேர்த்தக்கூடாது.
நிறைய சேர்த்துட்ட போல தெரியுது.
இல்லை இல்லை அவ்வளோதான்.
ம்
அப்போ தான் கிரேவி நிறைய வேணும்ல.
பார்க்க மாதிரி இப்போ எக்கு சேர்த்த மாதிரி இருக்கு.
அது தயிர் கொஞ்ச நேரத்தில் இதாகிடும், கரைஞ்சிடும்.
ம் அம்மா, கேப்சிகமும் அந்த வெங்காயம் வதக்கி இது பண்ணி வச்சோம்ல எண்ணெயில்.
அதை இப்போ லாஸ்ட்டாக சேர்க்கணும். இப்போ தயிர் ஊற்றிட்டு இப்போ சேர்த்துடலாம்.
ஆ
வதக்கி வச்சுருந்தோம்ல ஏற்கனவே அந்த கேப்சிகமும் ஆனியனும் அதை சேர்த்துக்கலாம்.
ம் ம்
ஏய், இது வந்து பன்னீர் பட்டர் மசாலா மாதிரி இருக்குல்ல, அது மாதிரி தானே இருக்கு.
ம் ஆமாம்.
கலர் எல்லாம் செமையா இருக்குடி. இல்லை ஹோட்டல்லாம் இருக்கும்ல அது மாதிரி இருக்கு கலர் எல்லாமே.
எஸ். ம்
அப்பாடு, இது கொதிக்கட்டும். கொஞ்சோண்டு கொத்தமல்லி காலையில் எடுத்த மாதிரி.
பூரி சுடணும். கொத்தமல்லி, where is கொத்தமல்லி?
இப்போ இந்த மசாலா கொதிக்குதா?
ம்
இப்போ நம்ம இதை இடித்து வச்சுருக்கோம்ல மசாலா, அதெல்லாம் கொஞ்சமாக போட்டுக்கணும், அவ்வளோதான்.
கொத்தமல்லி இன்னும் சேர்க்கவே இல்லை. அது எப்போ ஆட் பண்ணுவேன்?
அப்படியே பீ அப்படியே பிச்சுட்டு கழுவு. சின்னதாக கட் பண்ண தக்ஷி, இப்படி நொங்கு முள்ளையே போடக்கூடாது.
ம் கத்திரிக்கா கட்டிங் போயிடுதா?
அப்படியே கையிலே பிக்கலாம் கொத்தமல்லி எல்லாம்.
எல்லாம் உங்கள் காலத்து ஸ்டைல்.
ஆமாம் ஆமாம், எங்கள் காலத்து ஸ்டைல். அப்படியே பிச்சு போடு.
உண்டா உனக்கு என்ன கட் பண்ணி தானே போடணும். வேற கொத்தமல்லி இல்லை, எவ்வளோதான் இருக்கா? சரி போ.
இரு இருக்குன்னு நினைக்கிறேன்.
சரி இது போதும் விடு.
இருக்குமா?
அப்போ எடு, போதும் தக்ஷி. இது அவ்வளோதான், நம்மளோட கேப்சிகம் மசாலா ரெடி.
மசாலா
இப்போ பூரி சுட்டு சாப்பிட்லாம்.
இப்போ பூரி சுட ஆரம்பிக்கலாம். காய்ஸ், நம்மளோட பூரி அப்புறம் கேப்சிகம் மசாலா ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட போகலாம். பா சவுண்டு. இப்போ நான் தான் வந்து டேஸ்ட் பண்ண போகிறேன். சூப்பராக இருக்கு கைஸ்.
நிஜமா நல்லா இருக்கா?
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
பாதி பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறாங்க. 52% வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறாங்க.
அதுக்கு பாய்.